நீலகிரியில் இன்று தி.மு.க கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது. நுந்தலாவில் மாவட்ட நீலகிரி எம்பி ஆ ராசா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழக அரசின் பல்வேறு திட்டங்களையும் அதே வேளையில் மத்திய அரசு நூறு நாள் வேலை திட்டம் உட்பட பல்வேறு திட்டங்களுக்கு நிதி வழங்குவதில்லை என முழக்கங்களை எழுப்பினார். மேலும் ஆவின் நிறுவனத்தில் புதிய தேநீரகத்தையும் முட்டி நாட்டில் நடமாடும் நியாய விலை கடையையும் திறந்து வைத்தார். மாவட்ட செயலாளர் கே எம் ராஜு, அரசு கொறடா எம் ராமச்சந்திரன், துணை செயலாளர் ரவிக்குமார், திரு பரமேஸ்வர குமார் இளங்கோ மற்றும் எக்ஸ்னோரா செந்தில் உட்பட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
திடீரென்று அறிவித்த காரணத்தால் இந்த இடத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசானது பல தரப்பட்ட பிரச்சனைகளை தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படுத்தும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கடந்த இரண்டு மாதங்களில் பலதரப்பட்ட கூட்டங்களை நாங்கள் எல்லாம் கூட்டினோம், பொதுக்கூட்டத்தை கூட்டினோம். இன்னும் சொல்ல போனால் எத்தனையோ பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் வந்தாலும் கூட நமது பாராளுமன்றத்தில் உறுப்பினர் அண்ணன் ராசா அவர்கள் பாராளுமன்றத்திலே அவர் உரையாற்றுகின்ற நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற பல திட்டங்கள், இன்னும் எத்தனையோ திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய திட்டங்கள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக நூறு நாள் வேலை செய்யக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய பணத்தை மத்திய அரசு நிறுத்தி வைத்து இன்னும் அவர்களுக்கு கொடுக்காமல் இருக்கிறது. அதை கண்டித்து இன்றைய தினம் இன்றைய தினம் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் எல்லா நகர ஒன்றிய கழகத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நம்ம வந்து அந்த குடும்ப கட்டுப்பாடுங்கிற திட்டத்தை கொண்டு வந்து அளவான குடும்பம், இரண்டுக்கு மேல் வேண்டாம் என்றெல்லாம் சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து ரெண்டு பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், ரெண்டு பிள்ளைங்களை ஆளாக்கணும், குடும்பம் கட்டுச்சிட்டா இருக்கணும், அப்பா அம்மா இருக்கிற காலத்திலேயே பிள்ளைங்க வேலைக்கு போகணும், நல்லா படிக்கணும், காலேஜ் படிக்கணும், வேலைக்கு போகணும், டெல்லிக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லி ஒரு நல்ல நாகரிகமான திராவிட நாகரிக பண்பாட்டை திராவிட முன்னேற்ற கழகமும் தந்தை பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் இன்றைக்கு இருக்கிற நம்ம முதலமைச்சரும் கடந்த எழுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டிலே கடைபிடித்தனுடைய விளைவாக நம்முடைய மக்கள் தொகை குறைஞ்சிருக்கு. ஆனால் நம்ம மக்கள் தொகை குறைஞ்சிருக்குமே தவிர கல்வி அறிவில் நம்பர் ஒன்று, வேலை வாய்ப்புல நம்பர் ஒன்று, உற்பத்தியில நம்பர் ஒன்று, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்தில விட சாலைகள் நம்ம ஊர்ல தான் நல்லா இருக்குது, படிப்பு நம்ம ஊர்ல தான் நல்லா இருக்குது, பள்ளிக்கூடம் நம்ம ஆரம்ப சுகாதார நிலையம் நம்ம ஊர்ல தான் நல்லா இருக்கு, பிரசவத்தை செத்து போறவங்க எண்ணிக்கை இருக்கு. ஒரு நாடு நல்லா இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு அளவுகோல், பிரசவத்துல தாய் எத்தனை பேர் சாவுறாங்க, குழந்தைங்க எத்தனை பேர் சாவுறாங்க. சுகமா பிறந்தா தான் சுகப்பிரசவம், சுகப்பிரசவம் நல்லா இருந்தா தான் மாநிலம் நல்லா இருக்கு. அதுல டாப் நம்ம மாநிலம் தான். பிரசவம் அருமையான பிரசவம், எல்லா ஊர்லயும் ஆதி பிரைமரி ஹெல்த் சென்டர் சொன்னா ஆரம்ப சுகாதார நிலையம். இப்படி எல்லா இடத்திலையும் தமிழ்நாடு மொதல் இடம் இல்லைன்னா ரெண்டாவது இடம். ஏன்? நம்ம கரெக்டாக கட்டுத்திட்டமாக மக்களை குறைச்சி படிக்க வச்சு ஆளாக்கி நாகரிகமாக நல்ல ரோடு, நல்ல வசதி, நல்ல பஸ்ஸு, நல்ல குடிநீர், நல்ல கரண்ட்டு, நல்ல படிப்பு, நல்ல ஸ்கூலு எல்லாம் பண்ணிட்டோம். இதுதான் திராவிட மாடல்.
என்ன காரணம் என்றால் தமிழர்கள் எதற்கும் பயப்பட மாட்டார்கள், உரிமையோடு வாழ்வார்கள், போராடுவார்கள்.
கலைஞர் காட்டி காத்த அந்த உணர்வை தொடர்ந்து கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த மகத்தான தலைவனுடைய கோரிக்கையை ஏற்றுதான் இன்றைக்கு நாம் இந்த போராடுகிறோம். அப்படி போராட வித்தையை கற்றிருக்கிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அவருடைய கோரிக்கையை ஏற்று வருகிற இந்த தாய்மார்களை உத்தரவுகளுடைய பொறுப்பாளர்களை தொட்டு வணங்கி இந்த ஆட்சிக்கு துணையாக நில்லுங்கள் என்று உங்களை எல்லாம் கேட்டு கோஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டுட்டு கலையும் போடு.
வாழ்க வாழ்க வாழ்கவே தளபதியார் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, போராட்டம் இது வெல்கவே, ஆர்ப்பாட்டம் இது வெல்கவே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம், பாசிச அரசை கண்டிக்கின்றோம். வழங்கிடு, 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 வழங்கிடு. நூறு நாள் திட்டத்தில் தமிழருக்கான நிதியினை உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அடிக்காதே, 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 அடிக்காதே. ஏழை வயிற்றில் அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே.
என்ன செய்யறாங்க? இது புதுசா எஸ்எல்வி போலான்ட்டு create new ground, otherwise they will not entertain appeal. திரும்பவும் போலாம் நாங்க.
திட்டத்தை தொடங்கி வைத்தார். விஎஸ்பி என்று பெயர், வில்லேஜ் ஷாப் ப்ரோக்ராம். அதன் அடிப்படையில் அந்த வில்லேஜ் ஷாப் நியாய விலைக் கடைகளுக்கு பொருட்களை கொண்டு சேர்ப்பதற்காக.
எளிய மக்களுக்கும் எல்லாம் அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த உன்னத அடிப்படையில் எல்லா மக்களுக்கும் எல்லா நன்மையும் போய் சேர வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை தீட்டி, குறிப்பாக தேர்தலுக்கு முன்னால் எவ்வளவு நிதி நெருக்கடி நிதி நெருக்கடி இருந்தாலும் கூட நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன செய்வோம் என்று சொன்னோமோ அத்தனையும் நிறைவேற்றி அதற்கு மேலாக புதிய திட்டங்களை தந்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அதையெல்லாம் தந்து கொண்டிருக்கிற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார். குறிப்பாக டேன்டியாக இருந்தாலும் இதர இலங்கை தமிழர்கள் வாழுகின்ற பல்வேறு பகுதியிலே செய்யப்பட வேண்டிய மேம்பாட்டு திட்டங்களாக இருந்தாலும் அதற்காக பல கோடி ரூபாயை அள்ளி தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற பல பலதரப்பட்ட மக்களிலே இந்த கிராமத்திலே அதிகமாக என்னுடைய சொந்த மாவட்டமான பெரம்பலூர் மாவட்டத்தை சார்ந்திருக்கிறீர்கள் என்பதை அறிகிற போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. பிள்ளைகளை நன்றாக படிக்க வையுங்கள் என்று தாய்மார்கள் எல்லாம் அன்போடு வணக்கத்தோடு கேட்டு உங்களை வணங்கி இந்த திட்டத்தை தொடங்குவதில் மகிழ்ச்சி அடைந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திவ்யா, திவ்யாக்கு அப்புறம் விஜயலட்சுமி வாங்க. விஜயலட்சுமி வாங்க. தனகோபால்.